ஹாய் மக்களே, நான் தான் உங்கள் மிஸ்டர் விஜய் கேமிங். இன்னைக்கு சேனலில் இது மாதிரி ஃபோட்டோ வச்சு நிறைய எடிட் பண்ணுறாங்க. அது நிறைய பேருக்கு தெரிலன்னு என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ ரீசெண்ட் டைம் நிறைய ட்ரெண்டிங்காக பண்ணியிருக்காங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். சேனலில் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நான் எப்படி சொல்கிறது, எப்படி பண்ணுறது எல்லாத்தையும் வாய்ஸ் ஓவர் கொடுத்து எடிட் பண்ணி கொடுத்துருக்கேன். நீங்கள் பார்த்து ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எப்படி பண்ணுறதுன்னு தெரியும். ப்ளே ஸ்டோர் போய்ட்டு ChatGPT app இறக்கிட்டு நம்ம ChatGPT உடனே போகக்கூடாது மக்களே. நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள் எப்படின்னு. ஃப்ரீ ஃபயரில் கூட போய்ட்டு இதுமாதிரி ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. தனியாக உங்கள் லாபியில் நிற்கிற மாதிரி, அப்புறம் உங்கள் நேம் இருக்கிற மாதிரி ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு ரெண்டு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு ChatGPT போகணும். போயிட்டு அது வந்து கூகுளாக லாகின் பண்ண சொல்லும். ID, user ID login பண்ணிட்டு இந்த மாதிரி ஃபோட்டோ கொடுங்க. ஃபோட்டோ கொடுத்துட்டு நம்ம ஃபோட்டோ கிரியேட் பண்ண கேமில் அந்த கேமை வந்து உள்ளே போயிட்டு இந்த ரெண்டு ஃபோட்டோ ஆட் பண்ணணும் மக்களே. இந்த ரெண்டு ஃபோட்டோ ஆட் பண்ணிட்டோம். இதை பாருங்க, ஆட் பண்ண போகிறோம் இப்போ தான். ஓகேங்களா? இந்த பாருங்க, ரெண்டு ஃபோட்டோ இருக்கா? இந்த ரெண்டு ஃபோட்டோவும் ஆட் பண்ணணும். உங்கள் நேம் இருக்கிறதும் அப்புறம் தனியாக இருக்க ஃபோட்டோவும் தனியாக ஆட் பண்ணிவிட்டு நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்கள். கரெக்டுங்களா? லோட் ஆகிடுச்சா? லோட் ஆகிட்டு கீழே ஒன்று கேட்கும். அது என்னென்னா ஒரு காப்பி மாதிரி, ஒரு பேஸ்ட் மாதிரி ஒரு லிங்க்கு சென்டென்ஸ் கேட்கும். இந்த சென்டென்ஸ் உங்களுக்கு வேணும்னா லிங்க்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் கரெக்டாக உங்களுக்கு டிஎம் பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வந்து லிங்க்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் உங்களுக்கு லிங்க்கு கொடுப்பேன். ஓகே மக்களே, பாருங்கள். இந்த ஐடி வந்து அவங்க வேறு வேறு நேம் இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க தெரியுமா? உங்கள் நேமை வைக்கிறீங்க. உங்கள் நேமை வச்சு ஆட் பண்ணி ஸ்லோவாக பொறுமையாக நிதானமாக என் ஐடியா, இப்போ என் ஐடியா சேர்த்துருக்கேன். என் ஐடி பேர் என்னது? காடு விஜய். காடு விஜய்னு கரெக்டாக பொறுமையாக நிதானமாக பார்த்து டைப் பண்ணால் தான் கரெக்டாக உங்கள் நேம் போட்டு வரும். அப்படி மாற்றி போட்டுட்டிங்கன்னா வராது. அது நான் பொறுப்பு கிடையாது மக்களே. நீங்கள் கரெக்டாக பொறுமையாக உங்கள் நேம் கரெக்டாக டைப் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் டைப் பண்ணி போட்டால் தான் ஐடி வரும். ஐடி தான் அந்த ஃபோட்டோ வரும். ஓகேங்களா? வேறு ஒன்றும் இல்லை. இப்போ பாருங்கள், கன்ஃபார்ம் ஓகே கொடுத்தாச்சு. இப்போ அப்லோட் ஆகின்னு இருக்குது, வந்துடும். இந்த பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து சென்டென்ஸ் கரெக்டாக ஃபுல்லாக இந்த லிங்க்கை வேணால் லிங்க்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நானே உங்களுக்கு மெசேஜ் லிங்க் அனுப்பிச்சி விட்றேன், டிஎம் பண்ணுறேன். ஓகே மக்களே, அப்புறம் இது மாதிரி யூஸ்ஃபுல்லாக கண்டென்ட் உங்களுக்கு வேணும்னா என்னை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகேங்களா? இந்த பாருங்கள் மக்களே, வந்துருச்சு. அதான் ஓகே. இந்த பாருங்கள், என் ஐடி நான் பார்த்துங்கன்னா ஐடி பேர் போட்டேன், கரெக்டாக எல்லாம் வந்துருச்சு. சூப்பராக இருக்கா மக்களே? இதுமாதிரி உங்களுக்கு நீங்களே வச்சு என்ஜாய் பண்ணுங்கள். முக்கியமாக சொல்லிட்ட மக்களே, லாஸ்ட்டாக சொல்கிறேன், திருப்பி திருப்பி சொல்கிறேன், லிங்க்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் காப்பி லிங்க்குன்னு கமெண்ட் பண்ணால் தான் நான் உங்களுக்கு டிஎம் பண்ணுவேன். அந்த இது பான்ஸு ஓகேங்களா, அந்த லெட்டர்ஸு ஓகேங்களா? அப்போ தான் அந்த இது வரும், போட்டோ வரும். ஓகே மக்களே, அடுத்த நல்ல வீடியோ உங்களுக்கு வேணும்னு சொன்னுங்க. நல்ல வீடியோ கண்டென்ட்டெல்லாம் சொல்கிறேன். நீங்கள் பார்த்து சப்போர்ட் பண்ணுறதுலாம் இருக்குது. சப்போர்ட் பண்ணிட்டு ஆலில் போடுங்க. நான் அப்போ தான் டக்கு டக்குன்னு கண்டென்ட் நல்ல நல்ல கண்டென்ட்டாக கொடுத்துட்ருக்கேன். ஓகே மக்களே, மீண்டும் சந்திப்போம். பாய்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.